வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். தென்னக ரயில்வே சார்பாக தூய்மை இந்தியா விழிப்புணர் பேரணி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இன்று தென்னக ரயில்வே திருச்சிராப்பள்ளி கோட்டம், சீர்காழி கோட்ட ரயில் பயணியாளர்கள் சங்கம், அக்செப்ட் மற்றும் நாட்டு நலப்பணி திட்டம் மயிலாடுதுறை இணைந்து நடத்திய தூய்மை இந்தியா விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் சீர்காழி வட்டார பகுதியில் உள்ள 10 பள்ளிகளில் இருந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட நாட்டுநல பணித்திட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். தூய்மை இந்தியா விழிப்புணர்வு வேண்டி பேரணியானது சீர்காழி மணிமண்டபத்திலிருந்து துவங்கி சீர்காழி முக்கிய வீதி வழியாக சென்று சென்று ரயில் நிலையத்தில் முடிவடைந்தது. நிகழ்ச்சியில் தென்னக ரயில்வே திருச்சி கோட்ட துணை வணிக மேலாளர் பிள்ளைக்கனி, மாவட்ட நாட்டு நலப்பணித் திட்ட அலுவலர் ரவி, மாவட்ட கல்வி அலுவலர் தட்சிணாமூர்த்தி, அக்சப் மாநில தலைவர் ஜெகசண்முகம், ரயில் பயணிகள் சங்க தலைவர் தில்லை நடராஜன், சபாநாயகர் இந்து மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அறிவுடைநம்பி, பெஸ்ட் மெட்ரிகுலேஷன் வள்ளி முதல்வர் ராமலிங்கம், நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர்கள் சக்கரவர்த்தி, அமிர்தராஜ், பாலகிருஷ்ணன், மணிகண்டன், சசிகுமார், முத்துக்குமார், ஐயப்பன் ஆகிய பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் மாணவர்கள் ஆசிரியர்கள் அனைவரும் தூய்மையை வலியுறுத்தி உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். தூய்மையை வலியுறுத்தும் விதமாக இந்நிகழ்ச்சி அமைந்தது. Tamilnadu 360 செய்திக்காக செய்தியாளர் ஜோசப்.
தூய்மை இந்தியா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நமது மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களையும், தலைமை ஆசிரியர்கள், அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களையும், திட்ட அலுவலர்களையும், மாணவ செல்வங்களையும் அனைவரையும் இந்த தருணத்தில் வணங்கி இது தூய்மை
தூய்மையையும் பேணி காப்போம். எல்லா இடங்களிலும் தூய்மையை பேணுவோம். கண்ணில் படும் குப்பைகளை கண்டிப்பாக அகற்றி பொது இடத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வோம்.
வைத்துக் கொள்வோம்.